யோசனை ஆழமான தண்ணீர் போல இருக்கிறது.
சரி, இருதயம் என்றால் என்ன? இருதயம் என்றால் என்ன? இருதயம் என்ன இருக்கு சொல்லுங்க. சுவாசம்,
இருதயம் என்றால்
ஹார்ட் இருக்கா?
வேற சிந்தனை, சிந்தனை,
பொல்லாத
சிந்தனைகள் இருக்கு. சிந்தனை இருந்து வருது. சிந்தனை இருந்து
எண்ணம்
மைண்ட் எங்க இருக்கு? அங்க இருக்கு.
மேல மைண்ட்ல இது
வெளில ஆபரேஷன் பண்ணீங்களா? மைண்ட்ல தமிழ்ல என்ன வருது? மைண்ட்ல தமிழ்ல என்ன?
மூலம்
மூளை,
மைண்ட்ல எண்ணம்,
மனம். மனம் எங்க இருக்குமா? தமிழ் கத்துக்கிற ஒரு இங்கிலீஷா இப்படிதான் இருக்கும். அவனுக்கு மூளையில தான் இருக்குது மைண்டு, நமக்கு இங்க இருக்குது மைண்டு. அவன் சொல்றதே கேட்டு வாய்ப்பாடு அதுக்கு அர்த்தமா கேட்டு போனோம். என்ன பண்றீங்க? மனசு என்பது எதை குறிக்கிறது? மனசு என்பதற்கு இன்னொரு பேர் தெரியுமா? அதுதான் ஆத்மா. ஆத்மா இல்லையா?
ஆத்மா.
அப்போ மனிதனுடைய இருதயத்திலிருந்து ஆழமான
ஜல்
யோசனை ஆழமான தண்ணீரை போல் இருக்கு இல்லையா?
ஜலம் போல் இருக்கும்.
ஏன் அந்த எண்ணத்தை தண்ணீரோடு ஒப்பிட்டு போய் சொல்றாரு?
பொல்லாத சிந்தனைகள்.
ஏன் தண்ணீரோடு ஒப்பிட்டு சொல்றாரு? உடனே சீக்கிரம் சொல்லுவோம்.
தண்ணியிலும் ஆத்மா,
நீங்க அதெல்லாம் கஷ்டப்பட்டு சொல்ல வேண்டாம், சீக்கிரம் பாருங்க.
தண்ணியிலும் ஆத்மா.
தண்ணீரிலிருந்து ஆத்மா உண்டாக்கப்பட்டதுனாலே அந்த ஆத்மாவில் உருவாகிற எண்ணங்கள் எப்படி உருவாகி? தண்ணீராக உருவாகி. சரியா? அப்போ 3 மணி எங்கிருந்து வருது? 3 மணி எங்கிருந்து வருது?
பூமியில பூமியில
3 மணி எங்கிருந்து வருது? பூமியில இருந்து. பூமிக்குள்ள தண்ணி இருக்கா அக்னி இருக்கு? பூமிக்குள்ள அக்னி இருக்கா தண்ணி இருக்கு?
அக்னி ரெண்டுமே இருக்கு.
தண்ணி இருக்கா?
ரெண்டு பேர் இருக்கு. அக்னி பூமி உண்டாக்கும் போது ஆண்டவர் அக்னி வச்சுதான் உண்டாக்குது, தண்ணி கிடையாது.
அக்னி அக்னி
தண்ணி எங்க இருந்து வச்சுக்கணும்? கண்டுபிடிங்க.
வானத்தில்
விடுகதை வானத்துல
பூமியில.
தண்ணி ரெண்டுமே வானத்துல இருக்கு, பூமியில இருக்கு. இந்த ஊற்று கண்கள்
இப்போ ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சுட்டு இவ்வளவு பெரிய கல்லை உள்ள போடுங்க.
ஆவியாக நோவாவின் காலத்துல
கேளுங்க, கேளுமா. ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சுட்டு ஒரு கல்லை எடுத்து உள்ள போடுங்க. உள்ள போட்ட என்ன தெரியுமா? கொஞ்ச நேரம் தண்ணிய அந்த பாறை குடிச்சிடும், தண்ணி குறைஞ்சிடும். கல்லுக்கு இருக்கிற குணம் என்ன தெரியுமா? தண்ணியை உறிந்து கொள்வது. அப்ப பூமி எங்க இருக்கு? கடலுக்கு நடுவுல இருக்கு. அப்ப பூமியில தண்ணி எப்படி வந்துச்சு? கடலில் இருக்கிற தண்ணீரை உறிந்து பூமி தன்னகத்தே ஏற்படுத்திக் கொண்டு அது அதிகமாகும் பொழுது துப்பி விடுகிறது மேல. அதுதான் மூடுபனி.
அப்படியா? இல்ல இருக்கான்னு சிஸ்டர் கேட்கிறேன். அப்படிதான் இருக்கு. எப்படி உள்ள தண்ணி ஸ்டோரேஜ் ஆகுதுன்னா, அந்த பூமியை உண்டாக்கும் போது உள்ள வந்து பள்ளத்தாக்குகள், கிடங்குங்க, பள்ளங்கள் அப்படிலாம் இருக்கிறதுனால தண்ணி உரியப்படும் போது அதுக்குள்ள ஸ்டோரேஜ் ஆகும். ஸ்டோரேஜ் ஆகும். நம்ம போர் போடும்போது ஓப்பன், அந்த துளை ஓப்பன் ஆகும்போது தண்ணி வெளியே வரும். அல்லாம தண்ணி வந்து உள்ள கிடையாது. உள்ள என்ன இருக்குது? நெருப்பு பிழம்புகள் இருக்கிறது. நெருப்பு என்ன செய்யும்? லாவாஸ், எரிமலை கரங்கிட்டே.